வணக்கம், நான் தான் உங்கள் AKARAI ARUMUGAM பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் ஒரு டீ கடை இருந்தது. டீ ரொம்ப ஃபாஸ்ட்டாக நிறைய பேர் வந்து டீ சாப்பிட்டுட்டே இருந்தாங்க. அப்போ ஒருத்தர் புதுசாக டீ கடை குடிக்கிறதுக்காக வந்தார். அவர் பார்த்துட்டே இருந்தார். அதில் அந்த கடையில் பார்த்தா நிறைய பேர் அந்த கடை ஓனர்கிட்ட ஒரு பாஸை காமிச்சிட்டு போகிறாரு. அப்புறம் ஒருத்தர் வர்றாரு, பாஸை காமிக்கிறாரு. இது எக்ஸ்பைரி ஆகி 10 நாள் ஆகுது, ரீசார்ஜ் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்கிறாரு. இவர் வந்து புதுசாக வந்தவருக்கு ஒரு ஆச்சரியமாக போச்சு, என்னடா இது என்னவோ சொல்கிறாரே அப்படின்ட்டு கேட்கலாமான்ட்டு போய் இது பண்ணார். என்னங்க அது ஏதோ கை பாஸ் எடுத்து காமிச்சிட்டு போகிறாங்களே, கூப்பன் காமிக்கிறாங்களே, அது என்ன கூப்பன் அப்படின்னுவார். அது இது டீ குடிக்கிறதுக்கு உண்டான கார்டு அப்படின்னுவார். எனக்கு தெரியல, கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்கன்னாரு. நீங்கள் டீ அதிகமாக குடிப்பீங்களா நான் கேட்பார் அவர். ஆ குடிப்பேன், ஒரு நாளைக்கு மினிமம் 5 டீயாவது குடிப்பேன் அப்படின்னுவார். 5 டீ குடிப்பீங்களா, சரி ரைட் ஓகே. ஒரு டீ 10 ரூபான்னா 5 டீக்கு என்ன ஆச்சு, 50 ரூபா. ஒரு நாளைக்கு 50 ரூபா, 30 நாளைக்கு 1500 ரூபா. இப்போ நீங்கள் வந்து 1500 ரூபாய்க்கு ஒரு மாதத்துக்கு 150 டீ குடிச்சிக்கலாம், அது எவ்வளோ வேணாலும் குடிச்சிக்கலாம். வெறும் 1000 ரூபா மட்டும் கட்டி பாஸ் வாங்கிட்டால் போதும் அப்படின்னாரு. என்னங்க இப்படி சொல்கிறீங்கன்னா, ஆமாம், 500 ரூபா தள்ளுபடி ப்ளஸ் நீங்கள் 5 டீன்னு இல்லை 50 டீ கூட ஒரு நாளைக்கு குடிக்கலாம், எப்போ வந்தாலும் அந்த பாஸை காமிச்சு குடிச்சிக்கலாம். ஒரு ஆச்சரியமாக அப்படின்னாங்க. இது அப்படி சரி அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு எவ்வளோங்கன்னாரு. ஒரு வருஷத்துக்குன்னா மாதத்துக்கு 1000 ரூபா தானே, ஒரு வருஷத்துக்கு 12,000 ரூபா அப்படின்னாரு. 12,000 ரூபாயா, என்கிட்ட அவ்வளோ பணம் இல்லையான்னு கேட்டார். அது இந்த ஒரு இடத்த சொல்லி இந்த இடத்துல போங்க, அவர் உங்களுக்கு இஎம்ஐயில் கொடுப்பாரு, நீங்கள் கொண்டாந்து கட்டிட்டு அவருக்கு மாதம் மாதம் நீங்கள் அவருக்கு கட்டிடலாம் அப்படின்னு. இவர் ஷாக் ஆகிட்டு இருப்பார். உடனே அது 12,000 கூட இல்லை, 10,000 ரூபா, அதில் ஒரு 2,000 ரூபா தள்ளுபடி, 10,000 ரூபா தான் வருஷத்துக்கு. உடனே ஒருத்தர் லைஃப் டைம் கேட்பார், லைஃப் டைம் கார்டு இருக்கா அங்கே அப்படின்னு. அது வந்து இப்போ எப்படி இதெல்லாமே அதுக்கு முன்னெல்லாம் செல்ஃபோனில் பேசுறதுக்கு வர காலுக்கே காசு இருந்தது, அப்புறம் போகிற காலுக்கு மட்டும் காசு இருந்தது, அதுவும் அதிகமாக இருந்தது. அது கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி காலுக்கு இவ்வளோ காசு இருந்தது. இப்போ சுத்தமாக ஒரு தடவை ரீசார்ஜ் பண்ணிட்டா அன்லிமிட்டெட் டாக் டைம் ஆகிடுது. ஸோ அது மாதிரி டீயில் இது நம்ம வந்து நான் சொல்கிற விஷயம் வந்து சிரிக்கிற மாதிரி இருந்தால் கூட இது நடைமுறைக்கு வர்றதுக்கு வெகு காலம்லாம் ஆகாது. இதெல்லாம் சாதாரணமாக இதுக்கு மட்டும் இல்லை, நிறைய விஷயங்கள் அது மாதிரி எல்லாமே ப்ரீபெய்டாக முதலே கொடுத்துட்டு பயன்படுத்திக்கிற மாதிரி ஒரு நிலை வந்தாலும் வரலாம். அதனால் காலம் வந்து டெக்னாலஜி வளர வளர நமக்கு எல்லா விஷயங்களும் ரொம்ப வேகமாக போயிட்டே இருக்குன்றது அந்த கதையினுடைய சுருக்கம். நன்றி, வணக்கம்.